நம்ம துணி எடுக்கிற கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல கலர் பார்ப்போம், டிசைன் பார்ப்போம், ரேட் என்னன்னு பார்ப்போம். இது இன்னைய ட்ரெண்டு ஃபேஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்குதான்னு பார்ப்போம் இல்லைங்களா? ஒரு உடை நம்ம உடம்பு மேல போடுறதோட நோக்கம் அதுதானா? ஆதி மனிதன் முத முதல்ல உடை போட்டப்ப அந்த ஆடை வந்து வெப்பத்திலிருந்து காக்கணும், குளிர்ல இருந்து நம்மளை பாதுகாக்கணும், நமக்கு காத்தோட்டமா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் போட்டோம். ஆனா இந்த நோக்கம் இன்னைக்கு தலைகீழா மாறி போச்சு இல்லைங்களா? இப்ப வீட்டுல நம்ம ஜன்னல் வைக்கிறது காத்தோட்டத்துக்காக தான் வைக்கிறோம். அதுல இந்த ஜன்னலை நம்ம சாத்தி வச்சுட்டு அதுல என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தா என்ன, அந்த ஜன்னல் கம்பிகளுக்கு எப்படி கிரில் அழகா வச்சிருந்தாலும் அதனால ஏதாவது பயன் இருக்குங்களா? வளைகாப்பு பாத்துருக்கிறீங்களா? இந்த வாழ்த்த வந்தவங்க எல்லாம் வரிசையா உட்காந்து வகை வகையா வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த உணவு யார மனசுல நினைச்சு அதை தயார் பண்ணாங்களோ அந்த விதவிதமான உணவுகள் எல்லாமே சாப்பிடக்கூடிய அந்த பொண்ணு பட்டினியா உட்காந்துருக்கு ஸ்டேஜ்ல அந்த நிகழ்ச்சி முடியிற வரைக்கும். இப்படி இன்னைக்கு இந்த வேரை, அதாவது அடிப்படையை மறந்துட்ட வாழ்க்கை முறையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க வேற மறந்துட்டோம், செடியை இலையை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஸ்திவாரம் கட்டடத்தோடைய அடித்தளத்தை மறந்துட்டோம். மேல என்ன பெயிண்ட் அடிக்கலாம், என்ன டைல்ஸ் ஓட்டலாம், என்ன விதமான மாடல்ல கட்டலாம் அப்படின்ட்டு இந்த வெளி அடையாளங்கள், வெளி மற்றவங்களுடைய பார்வைக்கு இருக்கிறதா நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிற ஒழிய அடிப்படையை மறந்து தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற சீர்குலைவுகளுக்கான ஒரு அடிப்படையா இருக்குது இந்த அடிப்படையை மறந்தது. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு செயல்லையும் நம்ம உணவுல இருந்து உடையில இருந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நாம என்ன நோக்கத்துக்காக இதை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையோட நம்மளோட வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பாருங்க. வாழ்க்கை ஒரு சிறப்பானதா மாறும்.